எல்லா இடத்துலயும் சாமி இருக்கு, எதுக்கு கோயிலுக்கு போற? நீ தானே சொன்ன தூண்லும் இருக்கார் துரும்பிலும் இருக்காருன்னு சொல்லிட்டு அங்க போய் அந்த இடத்துல முட்டி மோதி அந்த சன்னதிக்குள்ள போய் அங்க அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி நடந்துக்கிறீங்களே. நல்ல கேள்வி தானங்க இது, நியாயம் தானே. அதுக்கு காஞ்சி பெரியவர்ல அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் ரொம்ப அழகா பதில் சொன்னார். உடம்பு பூரா ரத்தம் ஓடுகிறது, ஆனா ரத்தம் எனக்கு வேணும் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு இடத்துல ஊசியை குத்தி தானே எடுக்கிறேன் இல்லையா? பசுவோட உடம்பு பூரா பால் இருக்கு, ஆனா அதனுடைய மடி வழியா தானே நாம எடுக்கிறோம். இப்ப மடின்னு ஒண்ணு தேவை இல்லையா, ஒரு வழி வேணும் இல்லையா? அதுபோல எங்கும் நிறைந்த இறையை ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலே இருந்து வெளிப்படச் செய்து பற்றி கொள்ளுகிறோம், அவ்வளவுதான் அப்படின்னார். இந்த பதிலை எப்படி மறுக்க முடியும்? இந்த பதிலை எப்படி மறுக்க முடியும்? சாமிக்கு நிவேதனம் வைக்கிறோம், நம்ம பசங்க கேட்கறாங்க, சாமி சாப்பிடுன்னு தெரிஞ்சா வைப்பாரா? நிஜமா எங்க அப்பா இருக்காரு, நிஜமா சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சா இவ்வளோலாம் செஞ்சு வைக்கவே மாட்டாங்க. எங்க வீட்டுல, எந்த வீட்லயும் வைக்க மாட்டாங்களே. கோகுலாஷ்டமிக்கு என்னென்ன பண்ணி வைக்கிறோம் கொண்டாந்து, அவ்வளவும் காலி ஆயிரும்னு தெரிஞ்சா செய்யவே மாட்டோமே. கடவுளுக்கு நாம கொடுத்து என்ன, அவர் தான் நமக்கு கொடுக்கணும். அவர் படைச்ச உலகத்துல அவருக்கு நாம கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பிளேட்டை திருப்பி இல்லை போட்டிருப்போம் இல்லையா? இதை கேட்குறாங்க, சாப்பிட மாட்டாருங்கிற தைரியத்தில் தான் எல்லாம் படைக்கிறோம், அப்புறம் நாமளே சாப்பிட்டுக்கிறோம். இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை, சாமியே ஏமாத்துறது இல்லையா? இது ஒரு கேள்வி. இந்த கேள்வியை அப்படியெல்லாம் அலட்சியப்படுத்திட முடியாதே, நியாயமான கேள்வி தானே. இதுக்கு எத்தனை பேரால பதில் சொல்ல முடியும்? பெரியவர் பதில் ரொம்ப அழகா சொன்னார். ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தார், அதுல இருக்கிற மந்திரத்தை படிச்சுட்டு வான்னு சொன்னார். மந்திரத்தை படிச்சுட்டு வந்தான். இந்த புஸ்தகத்துல இருக்கிறது உனக்கு வந்துருச்சான்னு கேட்டார். ஆ, படிச்சுட்டேன், சொல்லு அப்படின்னார். அந்த புஸ்தகத்துல இருக்கிறது அப்படியே சொன்னான். அப்ப அவர் அடுத்து கேட்டார், அப்ப இந்த புஸ்தகத்துல இருக்கிறது உனக்கு வந்தாச்சு இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமா வந்தாச்சு அப்படின்னா. அப்ப இந்த புஸ்தகத்துல அது இருக்கக்கூடாது இல்லையான்னு கேட்டார். ஏன்னா அதான் இங்க இருந்து அங்க வந்துருச்சு இல்ல அப்படின்னார். அவன் சொன்னான், அது எப்படி அச்சடிச்சது அங்கேயே தானே இருக்கும், அது எல்லாரும் எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம், எடுக்க எடுக்க அது குறையாது இல்லையா அப்படின்னார். அப்படித்தான் நிவேதனம், வாசம் அவனுக்கு, அன்னம் நமக்கு. வாச வடிவத்தில் அவன் எடுத்துக்கொள்ளுகிறான், அது குறைவதில்லை. குயுக்தியான அறிவை கடந்த சிந்திப்பதற்கு கஷ்டமான பல கேள்விகள். நான் சும்மா சாம்பிளுக்கு சொன்னேன், இதுக்கெல்லாம் குருவால தான் பதில் சொல்ல முடியும்.